ஹலோங்க, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, சில பேர் இண்டிவிஜுவலாக என்கிட்ட கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க, இங்கே எந்த மாதிரி அடுப்பு இருக்கும், எந்த மாதிரி பாத்திரம்லாம் யூஸ் பண்ணலாம், அப்புறம் வந்துட்டு இங்கே வந்து அலாரம்லாம் அடிக்குமா நம்ம ஒரு டிஷ் பண்ணும்போது, அதாவது சப்பாத்தியோ இல்லை ஏதாவது ஃப்ரை பண்ணும்போது அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து சரி எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வந்திருக்கேன். நம்ம அப்படியே வீடியோவை கண்டினியூ பண்ணிடலாம். இங்கே வந்து அப்பார்ட்மெண்ட் மாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் காயில் இருக்கும், அதாவது எலக்ட்ரிக் அடுப்பு தான் இருக்கும். இண்டிவிஜுவல் ஹவுஸாக போயிட்டோம் அப்படின்னா கேஸ் இருக்கும். ஸோ இங்கே நாங்கள் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இது எலக்ட்ரிக் அடுப்பு. இதில் 4 பர்னர் இருக்குது. ஒரு பெருசு இருக்கும், 3 சின்னது இருக்கும். ஒரு சில அப்பார்ட்மெண்ட்டில் இந்த மாதிரி பெரிய அடுப்பு 2 இருக்கும். அதுக்கு கீழேயே பார்த்தீங்க அப்படின்னா அவன் இருக்கும், பெரிய அவன் இருக்கும், நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் என்னோட பாத்திரத்தெல்லாம் நான் வச்சுருக்கேன். இது என்னன்னா நம்மளோட பாத்திரம் எந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து நான் ஊர்ல இருந்து வரும்போது எடுத்துட்டு வந்த பாத்திரம், பால் பாத்திரம். இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா பால் வந்து காய வைக்கும் போது என்ன ஆகுதுன்னா, சம்டைம்ஸ் ஆன் பண்ணிட்டு வைக்கும்போது கீழே வந்து லைட்டா பிடிக்கிற மாதிரி இருக்கும் இந்த பாத்திரத்துல. இதே இது இங்க உள்ள பால் பாத்திரம் வந்து உங்களுக்கு காட்டுறேன். அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப பிடிக்காது, டீ போட்டாலுமே ரொம்ப அளவுக்கு பிடிக்காது. ஆனா இதுல போட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு மாதிரி அந்த ஸ்மெல் இருக்க மாதிரி இருக்கும் இந்த பாத்திரத்துல. இது வந்து நம்ம ஊர்ல இருந்து எடுத்துட்டு வந்த பாத்திரம். ஸோ அதனால இங்க வந்து இங்க நிறையவே வந்து சாஸ் பேன்ஸ்லாம் நிறைய இருக்கும். ஸோ நம்ம வாங்கிக்கலாம். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கடாய், இதுவுமே வந்து ஊர்ல வாங்கினது. இது வந்து நல்ல அந்த மாதிரி பாட்டம் வந்து இந்த மாதிரி இருக்க மாதிரி ஃபிளாட்டா இருக்க மாதிரி இருக்கு. கொஞ்சம் ஹெவியாகவும் இருக்கும் பாத்திரம். சமைக்கும் போது நம்மளுக்கு இதுல வந்து ரொம்பவும் அடியும் பிடிக்காது இந்த மாதிரி பாத்திரத்துல. ஸோ நீங்க வரீங்க அப்படின்னா இந்த மாதிரி பாத்திரமா வந்து வாங்கிக்கோங்க. இதுவும் வந்து ஊர்ல வாங்கினது தான். ஸோ நான் வந்த புதுசுல பாத்தீங்க அப்படின்னா எனக்கு எந்த மாதிரி பாத்திரம் வாங்கணும் அப்படின்றது தெரியாது. நான் என்ன பண்ணேன், இந்த மாதிரி சில்வர் கடாய் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அது வந்து ரொம்பவும் பிடிக்கல. நல்லா தான் வந்து இப்போ 3 வருஷம் ஆச்சு இந்த கடாய் வாங்கி. ஏதாவது ஹையா ரொம்ப ஹைல போயிடுச்சு அப்படின்னா தான் சம்டைம்ஸ் இது பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி இந்த மாதிரி போட்டு வதக்கும் போது அந்த அந்த பிடிப்பு இருக்காது. இருந்தாலும் இந்த மாதிரி ஹெவி பாட்டமா இருக்கிறதா நீங்க வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் இதுல எந்த மாதிரி பாத்திரம் வைக்கலாம் அப்படின்னா, நம்ம ஊர்ல யூஸ் பண்றோம் இல்லையா குக்கரு, அந்த மாதிரி எல்லா வகையான குக்கருமே இதுல வச்சுக்கலாம். சில்வர் குக்கரும் வைக்கலாம். வந்த புதுசுல என்னாச்சுன்னா ஒரு 12 லிட்டர் குக்கரு, சரி பிரியாணி பண்ணணுன்ற ஆர்வத்துல அதுல பிரியாணி பண்ணிட்டேன். பாத்தீங்கன்னா ஃபுல்லா அடி பிடிச்சிருச்சு. ஸோ அப்போ வந்து நான் வந்து மட்டன் பிரியாணி வேற பண்ணியிருந்தேன், ஃபுல்லாவே அடி பிடிச்சிருச்சு. ஸோ அப்போல இருந்து பாத்தீங்க அப்படின்னா நான் சில்வர் குக்கர்ல இன்ன வரைக்குமே வந்துட்டு நான் பிரியாணி பண்ணினதே கிடையாது. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல தான் நான் சொல்றேன். அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சில்வர் குக்கர்ல மட்டன்லாம் வேக வச்சுக்கிருவேன். பட் பிரியாணி மட்டும் நான் பண்ணவே மாட்டேன். பிரியாணிக்கு வந்து டபாரா தான் எடுத்துட்டு வந்து டபாரால தான் பிரியாணி பண்ணுவேன். அந்த டபாராவும் உங்களுக்கு காட்டுறேன்.
இந்த டபாரா வந்து நான் ஊர்ல இருந்து எடுத்துட்டு வந்தது. இது வந்து 1.5 கிலோ வேகும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வாங்கி கொடுத்துருந்தாங்க. இந்த டபாரா எடுக்கும் போதும் பாத்தீங்க அப்படின்னா கீழே கொஞ்சம் ஹெவியா இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. ஆனா இதுவரையும் பாத்தீங்க அப்படின்னா நானும் நிறைய பிரியாணி பண்ணியிருக்கேன். லைட்டா வேணா அடி பிடிக்கும், ஆனா ரொம்ப பிடிக்காது. பிரியாணி இந்த இதெல்லாம் பண்ணும்போது நல்லா தான் வரும். இதையுமே நம்ம அடுப்புல வச்சுக்கலாம். அதே மாதிரி குக்கர் வெரைட்டிலையும் அலுமினியம் வந்து இதுல வச்சுக்கலாங்க. நான் சாதம் வடிக்கிறதுக்கு கூட இந்த மாதிரி சின்ன டபாரா தான் வந்து ஊர்ல இருந்து எடுத்துட்டு வந்தேன். இதுலதான் வந்து சாதமும் வடிச்சிட்டு இருக்கேன். அடுத்து தோசை கல்லுங்க. இது வந்து கேஸ்ட் அயனு, இங்க வந்து தான் வாங்கினேன். நான் ஊர்ல இருந்து வரும்போது நான்ஸ்டிக் கடாய், நான்ஸ்டிக் தோசை கல் எடுத்துட்டு வந்திருந்தேன். ஸோ கொஞ்ச நாள்ல அது போயிடுச்சு. அதை அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த தோசைக்கல் தான் யூஸ் பண்றேன். இதை வந்து நம்ம வச்சுக்கலாம். இதுவுமே நல்லா தோசை வரும். ஆனா என்ன ஒண்ணு, இது சூடா ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம சப்பாத்திலாம் போடும்போது ரொம்ப வந்து சப்பாத்தி வந்தோடனே அந்த ஸ்மோக் அலாரம் வந்து அடிக்க ஆரம்பிச்சிரும். நம்ம வந்து அதை ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் டோரெல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் இதாக ஆரம்பிச்சிரும். அதுக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு எக்ஸஸ் பேன் கொடுத்துருக்காங்க. அதான் நம்ம வந்து அதை ஆன் பண்ணிட்டே நம்ம சப்பாத்தியோ இல்லை பரோட்டாவோ இந்த மாதிரி ஏதாவது சுடும்போது அதை நம்ம ஆன் பண்ணி விட்டுட்டே சுடலாம். அப்புறம் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜைக்கு வந்து நீங்கள் பூஜை அதாவது விளக்கெல்லாம் போடும்போது ஏதாவது கீழே ஏதாவது தெரிச்சு ஏதாவது ஃபயர் வந்துருமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. என்னன்னா அதுக்கு என்ன டிப்ஸ் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து கீழே வந்து இந்த மாதிரி இப்படி இருக்கும்போது கீழே ஏதாவது துணியோ இல்லை டிஷ்யூ பேப்பரோ அந்த மாதிரி கீழே எதுவும் போட்டுற வேண்டாம். ஏன்னா அது வந்து அதோட கங்கோ இல்லை ஏதாவது படும்போது தான் நம்மளுக்கு அந்த மாதிரி வரும். அப்புறம் வந்து கற்பூரம் ஏற்றி வச்சுட்டு நம்ம எங்கேயாவது வெளியில போயிடுவோம். ஸோ அப்படி இருக்கக்கூடாது. இதே இது விளக்கு போட்டீங்க அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் நேரத்தில் நம்ம அணைச்சிடுவோம். நம்ம அணைச்சிட்டு தான் சப்போஸ் உங்களுக்கு வெளியில போகிற மாதிரி இருக்குன்னா நம்ம அணைச்சிட்டு போகிறது நல்லது. ஏன்னா சில பேருக்கு வந்து அது எப்படி ஃபயர் ஆகும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துட்டே இருக்க முடியாது இல்லையா? ஸோ இந்த மாதிரி விளக்கு போடும் போதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கீழே கிளாத்தோ இல்லை டிஷ்யூவோ எதுவும் போடாமல் பார்த்துக்கோங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா கற்பூரம் வந்து ரொம்ப பெரிய கற்பூரமாக வச்சுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அலாரம் அடிக்கும். ஏன்னா இந்த வாசனை கற்பூரம் வைக்கும்போது அடிக்காது. நம்ம கற்பூரம் இதில் ஏற்றுவோம் இல்லையா, அந்த கற்பூரம் எடுக்கும்போது சம்டைம்ஸ் அலாரம் அடிக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம சின்ன கற்பூரமாக கூட நம்ம பொருத்திக்கலாம். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சப்பாத்தியோ அப்புறமா வந்து பரோட்டா, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அவனில் வந்து தந்தூரி பண்ணும்போது அலாரம் அடிக்குங்க. அந்த டைமில் டோரை லைட்டாக ஓப்பன் பண்ணிக்கிட்டு இந்த ஃபேனை ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த அலாரம் இருக்காது. மோஸ்ட்லி நம்ம அந்த அளவுக்கு ஹையில் வச்சு பண்ணாமல் கொஞ்சம் லோலியே வச்சு பண்ணணும் அப்படின்னா அந்த அலாரம் கூட அவ்வளோவா அடிக்காது.
இந்த மாதிரி ரெண்டு இருக்கும், ஃப்ரண்ட்டு ரியர்னு ரெண்டு இருக்கும். ஸோ நம்ம வந்து சமைக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி நான் 8ல் வச்சுருப்பேன். ரொம்ப லோ குக் பண்ணும்போது 5 and 6ல் இருக்கும். பிரியாணிலாம் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா 8லேயே மெயின்டைன் பண்ணுவேன். தம் போடும்போது 4க்கு கொண்டு போயிடுவேன். இதே இது நீங்கள் சப்பாத்தியோ இல்லை வேற ஏதாவது போட்டிங்க அப்படின்னா மோஸ்ட்லி நான் வைக்கிறது 6 தான் வச்சு பண்ணுவேன். இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கலாம். இந்த சென்டர்ல இருக்குது பாத்தீங்க அப்படின்னா அவனுக்குங்க. நாங்க எப்பவுமே தந்தூரி பண்ணும்போது 450ல வச்சு பண்ணியிருப்போம். இது எல்லாமே ஃபேரன்ஹீட்ல இருக்கும். இது வந்துட்டு 10 மினிட்ஸ்க்கு முன்னாடியே நம்ம ப்ரீ ஹீட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து 450 டிகிரியில வந்துட்டு அவனை வந்து செட் பண்ணிட்டு நம்ம தந்தூரியோ இல்லை ஏதோ சம்திங் வெஜ்ஜு கூட வந்து பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா அலாரம் வந்து நம்ம கிச்சன் கிட்டலாம் வந்து இருக்காதுங்க. இங்கே காமனாக பார்த்தீங்க அப்படின்னா லிவிங் ஸ்பேஸில் அங்கே ஒன்று இருக்கும், ரெண்டு பெட்ரூம்லேயும் ஒன்று ஒன்று இருக்கும். அந்த பெட்ரூமில் ஒன்று, இந்த பெட்ரூமில் ஒன்று இருக்கும். ஸோ இதுதான் வந்துட்டு ஃபயர் அலாரம்ங்க. அதே மாதிரி பெட்ரூமில் ஒன்று இருக்கும், இந்த சைடு பெட்ரூம்லேயும் ஒன்று ஒன்று இருக்கும். அவ்வளோதாங்க. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேற ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக வந்து போடுறேன். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பாக்குறேன். பாய்.